Sinhala எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய், ரைட்டா? ஒரு லட்ச ரூபா சாமான் இல்ல, நீ பத்து லட்ச ரூபா சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருளை என்னத்துக்கு கொண்டு வந்து?
ආහා நீங்கள் நீங்கள் நான் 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 அந்த
நீ உண்ட வேலையை செய். நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
ஆஹா
சரி சரி சரி
எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல் அனுமதி தந்திருக்காங்க, சரியா?
ඒ ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියන මම දන්නේ නැහැ.
ஆ உனக்கு தமிழ் தமிழ்ல கதைடா, தமிழ்ல கதை மேக்க வேற என்ன, சரியா?
ඒක වැරදි. අව තමුසේ එනවකො උසාවියට එන්න තමුසේ.
ஆ ஆ ஆ நீ முதல் நீ எடு. நீ பிஹெச் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச், நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா, எனக்கு லைசன்ஸ்.
තමුසේ වැඩ කරපු පී එච් මම දන්නේ නැහැ. ඒක තමුසේ බලා ගන්න එක. හරි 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 ආ හා
அப்ப பைத்தியம் அவங்கள மூளை இல்லாதாங்களா அவங்க? பிஹெச் எல்லாம் மோடையம் மோடையம் பிஹெச்.
ආ හා
ஆ அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடையம். பத்தொன்பதாம் ஆண்டு அனுமதி தந்த பிஹெச் டாக்டர், எனக்கு லைசன்ஸ் தந்த டிஎஸ் பிரதீப், லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் எல்லாம் கோர்ஸுக்கு கொண்டு வா. நாம நான் கதைக்கிறேன். எந்த லேபிளிங் எல்லாமே அங்க இருக்குது, எல்லாம் கொடுத்து தான் எனக்கு லைசன்ஸ் தந்தாங்க, சரியா?
ආ ආ අනි
ஆஹா, நீ வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டுருவோம் உனக்கு.
ආ
அமைதியா இருங்க.
உண்ட உன்ற உருட்டு பிரட்டுக்கெல்லாம் பயப்படுறாள் கிடையாது நான், ரைட்டா?
சரி சரி என்ன சரி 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 சரி
ආ ආ සුජම්බේ ආ
நான் சுயம்பு. உண்ட நீ கதை, நீ டாக்டர்கிட்ட கதை, நான் டாக்டர்கிட்ட கதைக்கிறேன். நீ டாக்டர் இல்ல யார்கிட்டையும் கதை.
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோட்ஸ். நான் கோட்ஸ் என்ன ஜாப் என்ன என்ன
கோர்ட்ஸுக்கு நான் வர்றதுக்கு முன்னுக்கு நீ எனக்கு எந்த புள்ளைய சொல்லு, நீ புள்ளைய சொல்லு முதல், என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு முதல். உனக்கு தமிழ் தெரியாதுமே தமிழை படிச்சுட்டு வந்து வேலை செய் நீ.
ஆ
எனக்கு சிங்களம் தெரியல, சிங்கள நாயே நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய், ரைட்டா? தமிழை சொல்லு, எனக்கு தெரியாடி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோட்ஸ்.
டேய் போடா போத்த, நான் வியாழக்கிழமை நான் பாக்குறேன். நீ பிரச்சனையை சொல்லு, என்னண்டு பிரச்சனையை சொல்லு நீ.
சரி சரி ஒரு ஒப்பிசாலோட காய்க்கும் போய் நீங்க அப்படி மரியாதையா
ஆஹா
அண்ணா இங்க வாங்க, நான் கதைச்ச ரோங் கண்டு இவர் சொல்லி இருக்கிறாரு. போன் பண்ணி அந்த ஒரு மிளகாத்துல மட்டும் டேய் என்ன பண்றா கடாமா.
நீங்கள்
தம்பி நீங்க அவர் யூனிஃபார்ம்ல நிக்கிறார், டியூட்டில நிக்கிறார்.
நீங்க நீங்க கொஞ்சம் பாருங்க, நீங்க என்ன பொருளை எடுத்திருக்காங்க, என்ன பொருளை எடுத்திருக்காங்க.
நீங்க வந்து
டியூட்டில இருந்தா போ போண்டு அவர் என்ன சொல்லலாது. நான் கதைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
போன்னு சொல்ல அதுக்காக நீங்க மரியாதை கொடுத்து தான் கதைக்கணும்.
மரியாதை அவர் என்ன போ போ கோர்ட்ஸுக்கு பாருண்டா அப்படின்லாம் இவர் கதைக்க கூடாது.
போவாண்டு அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
இவர்
சரி நீங்க
நீங்க அப்படி கேட்க.
இவர் இந்த பிஹெச்ஏ இந்த கக்குஸ் பாக்குறாக்கள் மாதிரி வந்து நடுங்கி கொண்டு நிக்கிறாள் இல்லைன்னா ஒரு லட்ச ரூபா சாமான் இல்ல, நீ பத்து லட்ச ரூபா சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருளை என்னத்துக்கு கொண்டு வந்து?
ஆஹா நீங்கள் நீங்கள் நான் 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 அந்த
நீ உண்ட வேலையை செய். நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
ஆஹா
சரி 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 தம்பி சரி சரி
இங்க வாங்க, ஒரு பொருள் எடுத்தாங்க. இவன் எனக்கு போன் பண்ணா நான் அடமல்ல நிக்கிறேன். உடனே வேண்டாம் அப்படி நான் ஜெட்டா வச்சிருக்கேன் உடனே வரதுக்கு.
சரி சரி இப்ப அமைதியா காய்ங்களேன். ஏன் நீங்க சண்டை பண்ணி?
நான் நான் வரலான்னு சொல்ல, நான் ரோங்கா கதைக்கிறேன். நான் என்ன இப்ப வந்து கேளாது, கொஞ்சம் பாருங்க, நான் இப்ப வந்து கேளான்னு சொன்னேன், அது ரோங்கா?
சரிதானே சரி சரி அவர் அவர் டியூட்டி சரி அவர் டியூட்டியில நிக்கிறாரு.
ஓ அதுக்கு இவர் வேணுமென்று தான் இப்ப சொல்றார். பாவம்னு ஒன்று எடுக்க வந்தாராம், நான் கதைச்ச ரோங்கன்றதால எல்லாத்தையும் கொண்டு வந்தாராம்.
சரி அவர் டியூட்டியில.
என்னன்னு நீ ஐம்பதாயிரம் ரூபாய் சாமான கொண்டு வர, அதுல என்ன புல இருக்குன்னு காட்டு. எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல் அனுமதி தந்திருக்காங்க, சரியா?
ඒ ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියන මම දන්නේ නැහැ. ඒක වැරදි.
உனக்கு தமிழ் தமிழ்ல கதைடா, தமிழ்ல கதை மேக்க வேறது என்ன சரியா?
අව තමුසේ එනවකො උසාවියට එන තමුසේ.
ஆ ஆ ஆ நீ முதல் நீ எடு. நீ பிஹெச் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச், நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா, எனக்கு லைசன்ஸ்.
තමුසේ වැඩ කරපු පී එච් මම දන්නේ නැහැ. ඒක තමුසේ බලා ගන්න එක. හරි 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 ආ ආ හා හා
அப்ப பைத்தியம் அவங்க மூளை இல்லாதாங்களா அவங்க? பிஹெச் எல்லாம் மோளையம் மோடையம் பிஹெச்.
ආ හා
ஆ அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடையம். ஆ
යන්කෝ පොලිසියට. ඔයා දවස් දාහතර දැම්මම කෝට්ටු දානවා.
நீ போ, நீ போலீஸுக்கு போ, நீ எங்கேயும் போ, நான் போலீஸ்ல வந்து நான் கதைக்கிறேன்.
යන්කෝ යා මම ගාව.